3, 2, 1.
எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா? பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா, பூவே பூச்சூடவா.
குழந்தையோட அப்பா வந்துட்டாரா?
ஆ, வந்துட்டாரு டாக்டர். என்னாச்சு?
இல்ல, எங்க அவரு? அவரை நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா பார்க்கணும்.
உள்ளதான் இருக்காரு. என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆமா ஆமாவா டாக்டர், என்னாச்சு? குழந்தைக்கு என்னாச்சு? அப்சர்வேஷனுக்கு எடுத்துட்டு போயிட்டு இப்ப பதட்டமா வரீங்க? ஆமா, குழந்தைக்கு குழந்தைக்கு
டாக்டர் என்னாச்சு? நீங்க ஏதோ பதட்டமா இருக்கீங்க.
இல்ல, இது ரொம்ப சீரியஸான விஷயம். குழந்தையோட அம்மா அப்பா கிட்ட தான் இதை சொல்லணும். ஐயோ, நாங்களும் குழந்தைக்கு இன்னொரு அம்மா அப்பா தான். இவன் தான் சித்தப்பா, நான் சித்தி. எங்க கிட்டயே சொல்லுங்க. அவங்க இப்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்க கிட்ட எந்த விஷயத்தையும் கொண்டு போக வேண்டாம். தயவு செஞ்சு நீங்க எங்க கிட்டயே சொல்லுங்க டாக்டர். சரி, நான் உங்ககிட்ட சொல்றேன். அவங்க கிட்ட நீங்க இதை சொல்லணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க.
சரி சொல்லுங்க.
குழந்தை வயித்துக்குள்ள இருக்கும் போதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஸ்கேன்லாம் பண்ணும் போதெல்லாம் அப்படியே ஒன்றும் பெருசா தெரியல. இப்ப குழந்தைய அப்சர்வேஷன்ல வச்சதுக்கு அப்புறம் தான் குழந்தைக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. ஹார்ட்ல ப்ராப்ளமா? என்ன டாக்டர் சொல்றீங்க?
டாக்டர், குழந்தைக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம்னா எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
குழந்தையோட ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு. இப்ப குழந்தைக்கு பிரச்சனை எதுவும் வராது. ஆனா கண்டிப்பா இது 5 வயசுக்கு மேல பெரிய பிரச்சனையை கொடுக்கும்.
டாக்டர், டாக்டர், இதுக்கு வேற வழி என்ன பண்றது? இதை எப்படி சரி பண்றது?
ஒன்னும் பிரச்சனை இல்ல. குழந்தை இப்ப ஆரோக்கியமா தான் இருக்காங்க. இப்படி இருக்கட்டும். ஒரு வயசுக்கு மேல நம்ம குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணோம்னா குழந்தை நல்லபடியா இருப்பாங்க. ஒரு வயசுக்கு மேலயா? டாக்டர், ஒரு வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல? அது ஷியோரா சொல்றேன். ஒரு வயசு வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. 6 மாசத்துக்கு மேலேயே பண்ணலாம். இருந்தாலும் பிஞ்சு குழந்தை தானே, வேண்டாம். ஒரு வயசு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம ஆபரேஷன் பண்ணலாம்.
நீங்க சொல்றத கேட்கும் போதே ரொம்ப பயமா இருக்கு டாக்டர்.
ஒன்னும் இல்ல, 2 மாசத்துக்கு ஒரு வாட்டி செக்கப்க்கு மட்டும் கூட்டிட்டு வாங்க. அடிக்கடி செக் பண்ணி பாத்துக்கலாம். குழந்தைக்கு வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல. கிட்னி எல்லாம் செக் பண்ணிட்டேன். காது மூக்கு எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. கண் பார்வை முத கொண்டு நல்லா தான் இருக்கு. சோ நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் செக்கப்க்கு மட்டும் கூட்டிட்டு வாங்க. ஹார்ட்டோட வீக்னஸ் எப்படி இருக்கு, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்காங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம்.
சரிங்க டாக்டர்.
இந்த மாதிரி கேசஸ்லாம் நிறைய பாக்குறது தான். அதனால எங்களுக்கு இது புதுசு கிடையாது. ஆனா நீங்க கொஞ்சம் தைரியமா இருங்க. குழந்தையோட அம்மா அப்பா கிட்டயும் தைரியமா இருக்க சொல்லுங்க.
டாக்டர், ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், எங்களுக்காக இத பண்ண முடியுமா?
சொல்லுங்க மிஸ்டர் ஆதித்யா.
இந்த விஷயத்த தயவு செஞ்சு எங்க அண்ணன் கிட்டயும் அண்ணிக்கிட்டையும் மட்டும் சொல்லிடாதீங்க.
குழந்தையோட பேரண்ட்ஸ்க்கு தெரியாம எப்படி?
அதை நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. இப்ப அவங்க இருக்கிற நிலைமையில கண்டிப்பா இதை தாங்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி குழந்தைய செக்கப்லாம் கூட்டிட்டு வருவீங்க?
அதை நான் பாத்துக்கிறேன் டாக்டர். நாங்க எல்லாரும் ஒரே வீட்ல ஒரே ஃபேமிலியா தான் இருக்கோம். ஏதாவது ஒண்ணு சொல்லி கூட நான் குழந்தைய கூட்டிட்டு வரேன். ஆனா தயவு செஞ்சு அவங்க கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. இந்த விஷயம் எங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரி, நீங்க இவ்ளோ ரெக்வெஸ்ட் பண்ணி கேக்குறதுனால நான் சொல்லல. ஆனா நாளைக்கு அவங்க என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது, ஏன் எங்ககிட்ட சொல்லலைன்னு. அதையும் பாத்துக்கோங்க. இல்ல, அந்த அளவுக்கு நாங்க விட மாட்டோம். ப்ளீஸ் டாக்டர், தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. ம், சரி, நாங்க சொல்லல. ரொம்ப thanks. அப்புறம் குழந்தைக்கு கண்டிப்பா தாய்ப்பால் கொடுத்து தான் ஆகணும். அதை தாண்டி ஒரு ஒரு வாரம் கழிச்சு கூட்டிட்டு வாங்க. நான் ஒரு சிரப் தரேன். அந்த சிரப்பை குழந்தைக்கு ரெகுலரா கொடுங்க. இந்த சிரப் எதுக்குன்னா வேற எந்த பாதிப்பும் வராம தடுக்கிறதுக்காக தான். சரிங்க டாக்டர், கூட்டிட்டு வரோம். சரி, குழந்தைய இப்போ அவங்க அம்மா அப்பா கிட்ட தான் கொடுக்க போறோம். அவங்க கிட்டே இருக்கட்டும். குழந்தைக்கு நல்லா ஃபீட் பண்ண சொல்லுங்க. இப்போ இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் தான் ரொம்ப அவசியம். ம், சரி. அப்புறம் இன்னைக்கு நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நார்மல் டெலிவரி தான். ஸ்டிச்சஸ்லாம் எதுவும் பெருசா போடல. அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல நடந்துருவாங்க. நீங்க ஈவினிங்கா டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்.
Okay doctor.
சரி பாருங்க, ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடுங்க, நான் வரேன்.
ஐயோ.
ஆதி, டென்ஷன் ஆகாதடா. குழந்தைக்கு ஒன்னும் ஆகாது.
பயமா இருக்குடி. குழந்தைக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. அந்த குழந்தை முகத்தை பார்த்தோன்னே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா டாக்டர் சொன்னதை கேட்கும் போது ரொம்ப பயமா இருக்கு.
டேய், ஒன்னும் இல்லடா, பாப்பாக்கு ஒன்னும் ஆகாது. நம்ம அடிக்கடி செக்கப்க்கு மட்டும் கூட்டிட்டு வந்துடலாம்.
சரி, அப்புறம் நான் டாக்டர்கிட்ட சொன்ன மாதிரி இந்த விஷயம் வேதா அவங்களுக்கோ இல்ல அண்ணனுக்கோ தெரிய வேண்டாம்.
ஆனா எப்படிடா அவங்களுக்கு தெரியாம பாப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்க்கு கூட்டிட்டு வர முடியும்?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நம்ம எதுவுமே அவங்க கிட்ட சொல்ல மட்டும் வேண்டாம். பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரதெல்லாம் பாத்துக்கலாம். நினைச்சு பாரு, இந்நேரத்துக்கு அவங்க அந்த குழந்தைய கொஞ்சிக்கிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்கல்ல.
முகம் வெள்ளைத்தா அதில் முத்தத்தா ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீர் எனும் தீர்த்தத்தா அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே.
என் பட்டு தங்கம், என்னடி செல்லம் தூங்கிட்டு இருக்கீங்களா? அப்பா வந்திருக்கேன்ல, கண்முழிச்சு பாருங்க. அப்பா மேல கோவமா? நீங்க பிறந்த நேரம் அப்பா உங்க கூட இல்லைன்னு கோவமாடா?
ஆமான்னு சொல்லுடா தங்கக்குட்டி. எல்லா நேரமும் உங்க அப்பா நம்ம கூட தான் இருப்பாரு. ஆனா எந்த முக்கியமான நேரத்துல விட்டுட்டு போயிட்டாரு பாத்தியா? நீ அவர் கூட பேசவே பேசாத தங்கம்.
ஏய் ஏண்டி, நான் என்ன வேணும்னா விட்டுட்டு போனேன்? நீ எனக்கும் என் பையனுக்கும் சண்டை மூட்டி விட பாக்குற. அதெல்லாம் என் பையன் என் பேச்சதான் கேட்பான், உன் பேச்ச ஒண்ணும் கேட்க மாட்டான்.
பையன் பையனு கடைசி வரைக்கும் ஆசைப்பட்டது நான் தான், நீங்க கிடையாது.
நான் என்ன பொண்ணுதான் வேணும், எனக்கு பையனே வேணாம் நான் சொன்னேன். எந்த குழந்தை பிறந்தாலும் குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும், நீயும் நல்லபடியா இருக்கணும்னு தான் சொன்னேன்.
நல்லா சமாளிக்கிறீங்க போங்க. ஆனா நான் சொல்லி தான் வளர்ப்பேன். உங்க அப்பா அந்த நேரத்துல நம்ம கூட இல்ல, அதனால லைட்டா அவர் மேல கோவமாவே இருன்னு சொல்லி தான் வளர்ப்பேன்.
பிச்சிருவேன் பிச்சு. அதெல்லாம் என் பையன் என் பேச்சுதான் கேட்பான். அப்படிதானடா செல்லம்?
நம்ம உள்ள போய் பார்க்கலாமா?
ம் சரி வா, போய் பார்த்துட்டு வருவோம். ஆனா இப்படியே போனா என்ன ஏதுன்னு கேட்பாங்க. கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அவங்க கிட்ட போவோம். கொஞ்சம் ஃபேஸ மாத்திக்கோ. என் செல்ல தங்கம்ல, எந்திரிங்கடி தங்கம். அப்பா எவ்வளவு நேரமா கூப்பிட்டு இருக்கேன் பாருங்க, கண்ணை முழிச்சு பாருங்க.
இதுங்க ரெண்டும் இப்ப எதுக்கு இங்க வருதுங்க?
தங்கப்பிள்ள இங்க பாரு சாமி, நீ 100 வருஷத்துக்கு நல்லா இருப்ப. உனக்கு எந்த பிரச்சனையும் வரவிட மாட்டேன். நான் மட்டும் இல்ல, உனக்கு அப்பாவா, சித்தப்பா, சித்தி, அம்மா, பாட்டி, அத்தைன்னு எவ்வளவு பெரிய குடும்பம் இருக்கு தெரியுமா? அதை தாண்டி கொள்ளு தாத்தா கூட இருக்காரு உனக்கு. அவ்வளவு பெரிய குடும்பத்துல தான் நீ இருக்க போற. உனக்கு எந்த பிரச்சனையும் நாங்க யாருமே வரவிட மாட்டோம். அடடா டேய் தங்கம், இங்க பாரு, உங்க சித்தப்பாவும் சித்தியும் வந்திருக்காங்க உன்னை பாக்க. டேய் தம்பிய பாத்தியா, அப்படியே என்ன மாதிரி தானே இருக்கான். இந்த வேதா அவள மாதிரி இருக்கான்னு சொல்லி என்கிட்ட சண்டை போடுறாடா. நிம்மதி, நீயே சொல்லுமா, தம்பி யார் மாதிரி இருக்கான்?
உங்கள மாதிரி தான் நான் இருக்கான். அவ எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவா? உங்களுக்கு தானே சொல்லுவா. இல்லக்கா, லைட்டா உங்க ஃபேஸும் தெரியுது.
டாக்டர் வந்து பேசினாங்க, சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? அதுக்குள்ளேயுமா? வேதாக்கு உடம்பு நல்லாயிடுச்சாடா? ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
இல்லண்ணே, இப்பவே டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டாங்க.
பரவாயில்லையே, நான் கூட இன்னும் 2-3 நாளா ஆகும்னு நினைச்சேன். அப்ப சரி, இன்னைக்கே வீட்டுக்கு போய் பாப்பாவை கொண்டாடிட வேண்டியதான். டேய் ஆதி, நீ இருந்து எல்லாத்தையுமே பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வா. நான் முதல்ல வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் ரெடி பண்றேன். பாப்பாக்கு தேவையானதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம்டா. நீங்க இருங்க, நானும் நிம்மதியும் போய் பாத்துக்கிறோம். டேய் அதுக்கு இல்லடா. இல்ல, இப்போதைக்கு அவங்களுக்கு நீங்க தான் தேவை. நீங்க பாப்பா கூட இருங்க. என்னென்ன வாங்கணும்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க வாங்கி எல்லாம் வீட்டுல செட் பண்ணி வைக்கிறோம். அப்படிங்கிறியா? சரிடா, அப்ப நான் இங்க இருந்து பத்திரமா கூட்டிட்டு வரேன். நீ எங்க போய் எல்லா வேலையும் பாத்து வை. டேய் முக்கியமா எங்க ரூம டெட்டால் போட்டு கழுவ சொல்லுடா.
அண்ணா, அதெல்லாம் சரளா கிட்ட சொல்லியாச்சு, அவங்களும் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டாங்க.
சரிம்மா, இதுக்கும் ஒரு வாட்டி நீயும் போய் செக் பண்ணிக்க.
பாத்துக்கிறோண்ணா.
சரி, நீங்க முடிச்சிட்டு வாங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். ஆ சரிடா.
டேய், டாக்டர் ஏதோ சொன்னாங்களா? என்ன என்ன சொன்னாங்களா? ஏன்டா பதற? டாக்டர் ஏதாவது சொன்னாங்களான்னு தான் கேட்டேன்.
இல்லண்ணா, ஒன்னும் சொல்லல. நல்லபடியா ஆரோக்கியமா தான் இருக்காங்க. நீங்க சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு மட்டும் சொன்னாங்க.
அப்படியா, சரிம்மா. நாங்க எல்லாமே பேசிட்டோம். நீங்க டாக்டர்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வாங்க. ஆ சரிடா. நிம்மதி, போலாமா?
ம், போலாம்.
இதுதான் கடைசி கடை. எல்லா இடத்துலயும் வேலைக்கு கேட்டு பார்த்தாச்சு. ஆனா யாருமே வேலை கொடுக்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கடையிலயாவது கேட்டு பார்க்கலாம். ஆ, சுடர்விழி மிஸ்ஸா? சரி, கேட்டு பாப்போம்.
என்னை தூக்கி வளர்த்த நீ அனாதையாக்கி போகிறாய். தைரியங்கள் போனதே கூட யாரே நீ?
அட அம்மா, நீங்களா?
ஹாய் தம்பி, வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்? ஓ, சாப்பிட வந்தீங்களா? நான் மெஸ் வச்சிருக்கேன்றதே மறந்து போயிட்டேன் தம்பி. சரி சரி வாங்க, என்ன சாப்பிடுறீங்க? இங்க பாருங்க, இங்க சாப்பாட்டுக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல் இல்ல. உங்களுக்கு தேவையான எல்லா சாப்பாடும் இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத சாப்பாடு கூட இருக்கும்.
தேவையில்லாத சாப்பாடா?
அது அது ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, தேவையான சாப்பாடு எல்லாமே இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
அம்மா, நான் இங்க சாப்பிட வரல.
சாப்பிட வரலையா? அப்புறம் படுத்து தூங்க வந்தீங்களா?
இல்லம்மா.
அப்புறம் வேற எதுக்கு தம்பி வந்தீங்க?
இல்ல, ஹோட்டல்ல வேலை எதுவும் கிடைக்குமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
வேலை? அதுவும் இந்த ஹோட்டல்ல? என்ன தம்பி காமெடி பண்றீங்களா?
என்னாச்சுமா?
ஏன் தம்பி, இந்த ஹோட்டல்ல நானே ஈ ஓட்டிட்டு இருக்கேன், இங்க வந்து வேலை கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கே யாராவது மாச சம்பளம் கொடுக்கணும் போல தம்பி. வேலை என்ன தம்பி இங்க இருக்கு? யாராவது சாப்பிட வந்தாதான் வேலை பார்க்க முடியும். யாருமே சாப்பிட வராத ஹோட்டலுக்கு நீங்க என்ன வேலை பார்க்க போறீங்க?
ஏமா, ஏன் யாரும் இங்க சாப்பிட வர மாட்டாங்க?
என்னன்னே தெரியல தம்பி. மெயின் ரோட்ல தான் இத்தனைக்கும் ஹோட்டல் வச்சிருக்கேன். இத்தனைக்கும் சொல்ல போகணும்னா இந்த பக்கத்து ஹோட்டல்காரன் இருக்கான் பாருங்க, அவனை விட நான் செமையா சமைப்பேன். ஆனாலும் நம்ம கடையை தேடி ஒரு பையன் வரமாட்டேங்கிறான் தம்பி.
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் சூப்பரா சமைப்பேன். சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா தான் எனக்கு நிறைய சமையல் கத்து கொடுத்துருக்காங்க. நான் வேணும்னா சமைச்சு பாக்கட்டா? நம்ம கொஞ்சம் வேற மாதிரி புதுசா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹை தம்பி, உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
ஆ, நல்லா சமையல் பண்ணுவேம்மா. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, பொடி கூட சூப்பரா இருப்பேன். இதெல்லாம் டிஃபனுக்கு. மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாமே வைப்பேன். அதுவும் கேரட் பீன்ஸ் பொரியெல்லாம் சூப்பரா இருக்கும். அதே போலதான் நைட்டும். நைட் அந்த சாட் எல்லாம் செய்வாங்கல்ல, நூடுல்ஸ் அதெல்லாமும் எனக்கு செய்ய தெரியுமா.
அடியாத்தி தம்பி, என்ன நீங்க என்ன விட நல்லா சமைப்பீங்க போலயே.
ஒரு வாட்டி
சான்ஸ் கொடுத்து பாருங்களேன்.
கொடுக்கலாம், ஆனா உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லையே. தம்பி, ஒரு உண்மையை சொல்லிட்டா, உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கு. அதை நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல அந்த மாதிரி போய் யூஸ் பண்ணுங்க தம்பி. என்கிட்ட வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க இதெல்லாம் சமைக்கிறதெல்லாம் ஓகே தான், அதை சாப்பிடறதுக்கு எவனாவது வரணுமே தம்பி. வேண்டாம் தம்பி, அதெல்லாம் செட் ஆகாது. நீங்க பேசாம ஏதாவது வேற நல்ல ஹோட்டலா பார்த்து அங்க போய் உங்க திறமையை காட்டுங்க. பெரிய ஆளாக வாழ்த்துக்கள் தம்பி.
ஐயோ இல்லம்மா, நான் எல்லா ஹோட்டல்லையும் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா யாருமே வேலை போட்டு தரமாட்டேங்கிறாங்க.
பைத்தியக்காரவனுங்க. உண்மையான திறமைக்கு இந்த காலத்துல எங்கேயுமே இடமே இல்ல தம்பி. பாருங்க, நான் கூட நல்லா சமைப்பேன். ஆனா என் ஹோட்டலுக்கு ஒரு பையன் வர மாட்டேங்கிறான். அப்பதான் தம்பி தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம நியாயமா இருந்தாலே வேஸ்ட் தம்பி, ஏமாத்தணும் போல.
அது மட்டும் இல்லாம நான் வேலை செஞ்சுட்டே படிக்கணுமா. பார்ட் டைமா தான் வேலை செய்யறதுக்கு கேக்குறேன். அதனாலதான் எந்த ஹோட்டல்லையும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
ம், ஆமாம்மா.
ஆனா பரவாயில்ல தம்பி, இந்த வயசுலயே உங்க அம்மா அப்பா இவ்வளவு உனக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க பாரு. உனக்கு இவ்வளவும் சமைக்க தெரியுதுன்னா வீட்ல எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும்ல. எப்படிப்பா உங்க அம்மா உங்க அப்பா அப்படி யாரும் அப்பதான் சொன்னியே, உங்க எல்லாருக்கும் சேர்த்து நீதான் சமைப்பியா?
இல்லம்மா, எனக்கு அம்மா அப்பா கிடையாது.
என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, நான் அவங்க முகத்தை கூட பார்த்தது கிடையாது. நான் சின்ன வயசா இருக்கும் போதே அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அப்புறம் எங்க அப்பத்தா தான் என்ன ஃபுல்லாவே வளர்த்தாங்க.
புள்ளையோட அருமை உங்க அம்மா அப்பாக்கு தெரியலப்பா. என் பையனையும் அப்படிதான். நான் சின்ன வயசுலயே ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல தொலைச்சிட்டேன். இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கேன், ஆனா கிடைக்கல.
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா. சரி, அதை விட உங்க அம்மா அப்பாவை நீ பாக்குறதுக்கு முயற்சி பண்ணியா?
இல்லம்மா, அவங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. எங்க அப்பத்தா கிட்ட கேட்டும் பார்த்தேன், அவங்களுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மா அப்பா முகமும் எனக்கு ஞாபகம் இல்ல, அவங்க போட்டோவும் என்கிட்ட இல்ல. அப்புறம் எப்படி நான் தேட முடியும்? என்னை விட்டுட்டு போன அவங்க அவங்களாவே என்னை தேடி வரட்டும்.
அதுவும் கரெக்ட் தம்பி. நீ ஒண்ணும் உங்க அம்மா அப்பாவை தேடவே வேண்டாம். உன்னை விட்டுட்டு போனவங்களுக்கு முன்னாடி நீ நல்ல தைரியமான ஆளா, பெரிய ஆளா வாழ்ந்து காட்டு தம்பி.
சரிங்கம்மா. அப்போ எனக்கு இங்க வேலை இல்லல்லம்மா. சரி, வழக்கம் போலதான் மத்தியானம் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாம தான் வந்தேன். ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படிங்க சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துக்கலாம்னு நினைச்சேன். சரி பரவாயில்ல, வேற ஏதாவது ஹோட்டலுக்கு ட்ரை பண்ணி பாக்குறேன்.
சாப்பாட்டுக்கே காசு இல்லையா? தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கம்மா.
என்ன தம்பி சொன்னீங்க? சாப்பாட்டுக்கே காசு இல்லையா?
ஆமாங்கம்மா, இருந்த காசுல புக்கு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 15 ரூபா தான் இருக்கு. அதை வச்சு என்னம்மா சாப்பிட முடியும்? தயிர் சாதம் கூட 20 ரூபா. 15 ரூபால டீ மட்டும் தான் குடிக்க முடியும். அதுலயும் 7 ரூபாய்க்கு டீ குடிச்சிட்டேன். இன்னும் ஒரு 8 ரூபா தான் இருக்கு. அதை வச்சு இன்னொரு டீ குடிச்சிருவேன். அப்புறம் என் கையில மிச்சம் இருக்கிறது 1 ரூபா தான்.
தம்பி என்ன நீங்க, உங்களை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க பேசாம வாங்க, என் கூடவே நீங்க இருந்துக்கோங்க. 3 வேளை சாப்பாடு நான் உங்களுக்கு போடுறேன்.
கண்ணிரண்டும் தேடுதே உன்னை காண ஏங்குதே, என்ன வாங்கினேன், என்ன வாழ்க்கையோ.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம். உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா வெளியே கூட போய் சாப்பாடெல்லாம் விக்கலாமா?
ஏமா, நான் என்ன பெரிய பங்களால சிட்டில இருந்தா வரேன்னு சொன்னேன்? பிரச்சனை இல்லைனான்னு சொல்றீங்க. இப்ப நீங்க பிச்சை எடுக்க சொன்னா கூட நான் எடுப்பேம்மா. அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். பண்ணலாமா? என்ன உங்க கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா மட்டும் போதும்.
சரி தம்பி, அப்ப நம்ம சேர்ந்து பண்ணலாம்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா.
அட என்ன தம்பி நீங்க thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு. இங்க பாருங்க, உங்க அம்மாவா என்ன நினைச்சுக்கோங்க.
ம் சரிங்கம்மா.
என்னோட பையனும் தொலைஞ்சு போனான்னு சொன்னல, அது மாதிரி நானும் உங்களை நினைச்சுக்கிறேன். ஏற்கனவே எனக்கு பையன் மாதிரி தான் எங்க மாப்பிள்ளையும். அவர் பேரு ஆதித்யா.
ம்.
உங்களை இன்னொரு பையனா நினைச்சுக்கிறேன். ஆமா, உங்க பேர் என்ன?
என்னோட பேரு சூர்யா.
உன் சுகம் தீர்த்த என்னை ஏன் இன்று தெருவில் வீசிவிட்டாய்? வலி கொண்ட என் நெஞ்சம் எப்போதும் உன்னையே கேட்கிறதே. அடிகள் பட்டெழும்ப உடம்பில் சக்திகள் குறையுதே. நம்பிக்கை நானும்.
ஆமாம்மா, என்னம்மா ஏன் அழுவுறீங்க?
தம்பி, என்னோட பையன் பேரும் சூர்யா தான்.
அப்படியா? என்னம்மா சொல்றீங்க? உங்க பையனோட முழு பேர் என்ன?
சூர்யான்னு மட்டும் தான்ப்பா வச்சேன்.
ஓ அப்படியா? என்னோட முழு பேரு உதயசூர்யா.
ஓ, எப்படியும் சூர்யான்னு இருக்கே, அதுவே என் பையனே எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்குப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி வா, எப்போதும் யாரு முன்னாடியும் அழவே கூடாதுன்னு நினைப்பேன். என்ன தெரியல, உன்னை பார்த்தோன்னே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு.
அம்மா அழாதீங்க ப்ளீஸ்.
இல்லப்பா, அழமாட்டேன். எனக்கு எப்போதும் எல்லாரையும் சிரிக்க வச்சுதான் பழக்கம். எனக்கு அழுதே பழக்கமே இல்லை. அது என்னமோ உன்னை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ம் அம்மா கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்கு ஒரே பையன் தானா?
இல்ல, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அன்னைக்கு கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தல்ல, கல்யாணம் கூட ஆச்சு பாத்தியா?
ஆமா, அவரு கூட மாத்தி தாலி கட்டிட்டாரே.
அவதான் என் பொண்ணு.
அவங்களா? அவங்கள அன்னைக்கு பார்த்து நான் பேசிட்டு வந்தனே.
ஆமாப்பா, நிம்மதி, அவதான் என் பொண்ணு.
ஓ சரி சரி, சுத்தி முத்தி எங்க சுத்தினாலும் அங்கே வந்து நின்ட்டேன். சரிம்மா. அம்மா கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டீ குடிச்சேன். ரொம்ப பசிக்குது. சாப்பிட ஏதாவது கிடைக்குமா?
உசுரே நீதானே நீதானே, நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே, முடிவும் கூடதானே.
தம்பி, என்னப்பா இப்படி கேக்குறீங்க? நான் சமைச்சது எல்லாமே உள்ளதா இருக்கு.
இருங்க, நான் இப்ப எடுத்துட்டு வரேன். நீங்க கையை கழுவிட்டு வா உட்காருங்க. நான் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து நானே என் கையால உங்களுக்கு பரிமாறுறேன். நீங்க சந்தோஷமா சாப்பிடுங்க, அதுவே போதும்.
ம், சரிங்கம்மா.
டடான், என்ன சுடர் நீ எல்லாரையும் இப்படி எப்போதும் சிரிக்க வைப்ப, ஆனா இன்னைக்கு ரொம்ப எமோஷனல் ஆக்கிட்டல. இதுக்கப்புறம் உனக்கு ஒரே ஜாலி தான். உன் பையன் உன் கூடவே வந்துட்டான். ஆனா என்ன, உனக்கு அவன் தான் உன் பையன்னு தெரியாது, அவனுக்கு நீ தான் அவன் அம்மான்னு தெரியாது. ஆனா தெரிய வரும்போது நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அதான் உன் பையன் உன் கூட வந்து சேர்ந்துட்டானே, அப்ப கண்டிப்பா தெரிஞ்சிரும். கூடிய சீக்கிரத்துல கண்டிப்பா தெரிஞ்சிரும். ஆனா பாவம் குழந்தை, அவனுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம்னு சொல்லிருக்காங்க. சீக்கிரமாவே சரி பண்றோம். அட்மின் சரி பண்றீங்க. இதெல்லாம் நீங்க எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நம்ம வேதா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தானே. கண்டிப்பா அவளும் ஒரு நாள் புரிஞ்சுப்பா. லைட்டா நிம்மதி கூட ஆதி கூட சேர்ந்த மாதிரி இருக்குல்ல. குழந்தையோட காரணத்தை வச்சு இவங்களும் சேர்ந்துருவாங்களோ? சேர்ந்தா சந்தோஷம் தான். ஓகே, இன்னும் நிறைய திருப்பங்களோட நம்மளோட எபிசோட்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் நல்ல பரபரப்பா இருக்க போகுது. எல்லாரும் காத்திருந்து வீடியோ பாருங்க. ஓகே மக்களே, நாளை வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம வீட்ல இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சூப்பரான mutton biryani, dalcha, chicken 65, raita. என்னடா போன வாரமும் இதே தான் சொன்னாங்க, இந்த வாரமும் இதே தான் சொன்னாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா நல்ல மழைங்க, நல்ல சுட சுட பிரியாணி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு தோணுச்சு, அதான் செஞ்சு சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமைச்சீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. நாளை வீடியோவில் சந்திப்போம். பாய்.